அனைவருக்குமே அன்பு வணக்கங்கள். இன்று நாம் கேட்கப் போவது மர்மத்தீவு குடும்பம் என்ற கதை தொகுப்பிலிருந்து எஸ்எம் ரபீதீன் எழுதியது. தீவின் மலையிலிருந்து ஒரு வழியாக இறங்கிய ஷாம் தொண்டை காய்ந்து தண்ணீர் தாகமெடுக்க சுற்றுவட்டம் தேடி பார்த்துவிட்டான். கடலை தவிர அவன் கண்களில் எதுவும் தென்படவில்லை. முயற்சியை கைவிடாது அடர்ந்த தீவில் எல்லா பக்கமும் தண்ணீருக்காக தேடி ஓடியவனுக்கு அதிர்ஷ்டவசமாக ஒரு நீர்க்குட்டையை பார்க்க கிடைத்தது. ஓடோடி சென்றவன் இரு கைகளாலும் வாரி வாரி தண்ணீரை அள்ளி குடித்துவிட்டு அவ்விடத்திலே அசதியில் சாய்ந்து கொண்டான். சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருந்தது. அது மனித சஞ்சலமே அற்ற அந்த தீவின் காட்டில் தனிமையில் அகப்பட்டு கொண்டு விட்ட ஷாம், இந்த இரவை நான் எப்படி கழிப்பேன் என்ற கவலை ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் மிருக நடமாட்டம் இருக்குமோ என்ற அச்சமும் அவன் மனதை ஆட்கொண்டு விட்டது. யாராவது இருக்கீங்களா என்ற பதட்டத்துடன் சத்தமா கூக்குரலிட்டு பார்த்தான் ஷாம். அவனது சத்தத்தின் எதிரொலியோடு அங்கு நிலவிய மயான அமைதி அவன் பயத்தை மேலும் மேலும் உக்கிரமாக்கியது. இனி வேறு வழியில்லை என ஓடிச் சென்று அடர்த்தியான மரம் ஒன்றில் ஏறிக்கொண்டான் ஷாம். தடிப்பமான அந்த மரத்தின் கிளையில் சாய்வு நாற்காலி போன்ற பகுதியில் சாய்ந்து கொண்ட அவன் கடும் குளிரில் நடுக்கத்துடன் தூக்கம் கண்ணை கட்ட பயத்தில் உறக்கமும் தடுமாற வானத்தையே அடிக்கடி பார்த்தபடி கண் சிமிட்டும் நட்சத்திரங்களும் சந்திரனின் மெல்லிய வெளிச்சமும் மட்டுமே அந்த அடர்ந்த தீவின் காட்டில் அவனோடு துணையாயிருந்தது. எப்படியாவது இந்த இரவை கடத்தி விட்டோம்னா போதும் என்ற படபடப்பு வினாடிக்கு ஒரு முறை மனதை உறைய வைத்தது. திடீரென மின்னலும் இடியுமாக முழங்க திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்ட ஷாம் மின்னல் ஒளியில் ஒரு பயங்கரமான காட்சியை கண்டான். மனித மண்டை ஓட்டின் முன்பகுதியை தலைக்கவசமாக அணிந்தபடி போர் வாள்களை உயர்த்தி கொண்டு ஆடையின் பின் துணிகள் காற்றில் பறக்க குதிரை படையொன்று தீவின் கரையோரமாக வேகமாக அவனை கடந்து சென்று கொண்டிருந்தனர். திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்த பயத்தில் தான் பற்றி கொண்டிருந்த கிளையின் சிறு தடி அவனை அறியாமல் உடைந்துவிட மெதுவாக குனிந்து இலைகளுக்குள் மறையும் முன் அந்த படையின் கடைசியாக சென்ற உருவம் அவனை திரும்பி பார்த்துவிட்டது. வேகமாக சென்று கொண்டிருந்த அவர்கள் திடீரென குதிரைகளை சரமாரியாக திருப்பிக் கொண்டு அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். இதை கவனித்த ஷாம் சுயநினைவற்று போனவனைப் போல மயங்கி மரத்திலிருந்து கீழே விழுந்து விட்டான். அவன் விழுந்தவுடன் லேசாக மழையும் பெய்யத் தொடங்கியது. அவன் அருகில் வந்த அவர்களில் ஒருவன் பெண் குரலில் ஷாம் ஷாம் என எழுப்புவது போல் அவன் காதில் ஒலிக்க கண் விழித்து பார்க்க பயந்து போய் அப்படியே மயக்கத்துடன் இருப்பது போல் நடித்து கொண்டான்.
மழையின் தூறலின் சிறு துளிகள் அவன் முகத்தில் விழ அவனால் நடிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் கண்களை விழித்து பார்த்தான். முகத்தில் தண்ணீரை தெளித்துவிட்டு, ராசா எழும்புடா தங்கம், நர்சரிக்கு நேரமாச்சுல்ல என்றாள் தனது 5 வயது செல்ல மகனான ஷாமை பார்த்தபடி அவனது அன்பு அம்மா. இது போல எத்தனையோ பேத்துக்கு அனுபவம் இருக்கும். ஏன் உங்களுக்கும் கண்டிப்பாக இருந்திருக்கும்ல. நம்ம நைட்டு தூங்கும்போது கனவுலையே இருந்திருப்போம். அந்த கனவின் தொடர்ச்சியாக தான் அந்த நாளே நமக்கு விடியும். நினச்சி பார்த்தோன்னா அந்த கனவு ஞாபகத்தில் இருக்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வரும் இல்லையா? இந்த 5 வயது ஷாமுக்கு வந்த இந்த கனவு எவ்வளோ ஒரு அருமையான மர்ம தீவாக நமக்கு இருந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு கதை உங்களுக்காக தேடி வரும். அதுவரை கேளுங்கள் கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். மீண்டும் இன்னும் ஒரு கதையில் சந்திக்கலாம்.